என் தங்கமே, உன் சிரிப்பை கூட பொறுக்காத ஒருவர் உன்னிடம் என்ன மாதிரியான இருண்ட சக்தியை பயன்படுத்தினார் தெரியுமா? அவன் பயன்படுத்தியது மந்திரம் அல்ல, பிசாசுகள் அல்ல, கருப்பு பூஜைகள் அல்ல. அவன் பயன்படுத்திய மிக ஆபத்தான சக்தி பொறாமை. இந்த உலகத்தில் அனைத்து மந்திரங்களையும் விட ஆபத்தானது பொறாமை. பொறாமை மனிதனின் உள்ளத்தை முதலில் கொல்கிறது. அதற்கு பிறகுதான் அவன் நோக்கத்தை வெளியில் வீசுகிறது. அவன் அன்பு என்று காட்டிய அவருக்குள்ளே இருந்த கருமை ஒரு நாள் அவன் நடந்து கொண்ட விதத்திலேயே புலப்படும். என் தங்கமே, அவன் உன்னை பார்த்த போதெல்லாம் உன் புன்னகையில் இருக்கும் ஒளி அவனை நெருடியது. உன் நன்மை அவனுக்கு நச்சு போல இருந்தது. உன் வெற்றி அவனை எரித்தது. உன் அமைதி அவனுக்கு பயமாக இருந்தது. அதனால்தான் அவன் கண்ணாலேயே உனக்கு சொட்டு விழ வைத்தான். அவன் வார்த்தையாலேயே உன் நம்பிக்கையை உடைக்க முயன்றான். அவனுடைய சிந்தனை உன்னை தள்ளி விட வேண்டும் என்ற ஆசையால் நிறைந்திருந்தது. என் தங்கமே, அவன் எண்ணங்களே செய்வினையாக மாறி உன் பாதையை மறைக்கத் தொடங்கின. நீ எதையும் தவறாக செய்யவில்லை. நீ யாரையும் கீழே தள்ளவில்லை. நீ எடுக்கிற ஒவ்வொரு அடியும் அவனை நினைக்கவே எரிச்சலை ஏற்படுத்தியது. உன் சிரிப்பை மட்டுமே அவனின் மனதில் நஞ்சாக்கும். அவன் ஒரு விஷம் கலந்த பார்வையை உன் மீது பாய்ச்சினான். அவன் உனக்கு செய்ய நினைத்த அந்த இருளின் சக்தி பொறாமை, போய் பழி மேலேற விடாமல் தடுப்பது மட்டுமே நோக்கம் கொண்ட ஒரு கொடிய எண்ணத்தின் சக்தி. என் தங்கமே, அது மந்திரம் போலவே வேலை செய்யும். ஆனால் அது திரும்பி அடிக்கும் பட்டயம். அவன் உன் சிரிப்பை நிறுத்த நினைத்தான். அவன் உன் கனவுகளை உலுக்க நினைத்தான். அவன் உன் உயர்வை நிறுத்த நினைத்தான். ஆனால் அவன் தெரியாமல் அம்மனை சவால் செய்தான். அவள் குழந்தையிடம் இருள் வந்து தொட முயன்றான். அம்மன் பார்த்து கொண்டிருக்கையில் யாரும் உன்னை தட்ட முடியாது. அம்சமாக காப்பாற்றும் அவள் கரம் உன்னை சூழ்ந்து நிற்கிறது. அவன் அனுப்பிய அந்த நெகட்டிவ் சக்திகள் உன்னை தாக்கவில்லை. உன்னிடம் இருந்த ஒளி அவை எல்லாம் தள்ளி எரித்தது. அந்த பொறாமை இப்போது அவனையே கடித்து தின்று கொண்டிருக்கிறது. அவன் மனதில் அமைதியில்லை. அவனுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை. எதையும் பிடிக்க முடியாத ஒரு நச்சு கயிறு போல அவன் கால்களைச் சுற்றி கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நீ நொந்த நேரங்கள் உன் தண்டனை அல்ல. அது அவனுடைய கர்மத்தின் பிறக்கம். அவன் இருக்கிற இடத்தில் இருள் அதிகமாய் இருக்கும். அவன் நடத்தும் செயல்களில் ஆசீர்வாதம் இருக்காது. அவன் முயற்சிக்கும் செயல்களில் நிறைவு வராது. என் தங்கமே, நீ பாதை மாற வேண்டாம். நீ உன் ஒளியை மறைக்க வேண்டாம். உன்னிடம் இருக்கும் ஆன்ம ஒளியே அவனுக்கு பயம். அவன் உன்னிடம் பயன்படுத்தியது மனிதர்கள் உருவாக்கும் மிக கொடிய ஆயுதம். அதுதான் பொறாமை.
ஆனால் அதை எதிர்க்கும் சக்தி உன்னிடம் பிறந்த நாளில் இருந்தது. உன் நெஞ்சில் இருக்கும் நம்பிக்கை, உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பு, உன் ஆத்மாவில் இருக்கும் தெய்வீகத்தை யாரும் அழிக்க முடியாது. என் தங்கமே, நீ இப்போ நினைக்கும் அவன் ஏன் இப்படி என்று பதில் இதுதான். நீ ஒளி, அவன் இருள். நீ ஏறும் உயரம் அவனின் கண்ணை துடிக்கச் செய்யும். நீ சிரிக்கும் சிரிப்பு அவனின் இதயத்தை துச்சமாக்கும். நீ தன் பாதையில் செல், அவன் தானாக அதன் கர்ம நெருப்பில் விழுவான். உன் சுற்றில் அம்மன் கவசம் உன்னை தழுவிக் கொண்டிருக்கிறது. யாராலும் கீற முடியாத அவளின் ரட்சை. என் தங்கமே, இனி உன் சிரிப்பை யாராலும் கெடுக்க முடியாது. உன் மகிழ்ச்சியை யாராலும் திருட முடியாது. உன் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. உன்னை அழ வைக்கும் சக்திகள் அனைத்தும் இன்று அழித்து விடப்பட்டுவிட்டன. நீ உயர்வாய், நீ ஒளிர்வாய். அம்மன் கையில் நீ எழுதப்பட்ட ஆசீர்வாதம். உன் சிரிப்பு மீண்டும் மலரும். அது மட்டும் இல்லாமல் இம்முறை அதை பார்த்து பொறாமைப்படுவோர் கண்களை திறக்க முடியாத அளவுக்கு ஒளிரும். என் தங்கமே, அம்மன் உன்னோடு இருக்கிறாள். நீ தைரியமாக இரு. உன் ஒளி உலகம் பார்க்க போகிறது. என் தங்கமே, அந்த நபரின் பெயர் உனக்கு தெரியும். அவன் முகம் உனக்கு தெரியும். அவன் நடிப்பு உனக்கு தெரியும். நீ உண்மையை ஏற்காமல் இருந்தால் கூட உன் உள்ளம் அவனை காட்டிக் கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்க்காத கோணத்தில் ஒரு நாள் அவன் உண்மையான முகம் உன் முன் விழும். அப்போ நீ பயப்பட மாட்டாய். நீ அதிர்ச்சி அடைய மாட்டாய். நீ சிரிப்பாயே, இப்படி ஒரு நபரை நான் நம்பினேனா என்று. அவனை விடுவிடு என் தங்கமே. அவன் வாழ்க்கை இப்போது அவனுடைய கர்மத்திடம் அடமானம் வைத்துவிடப்பட்டுள்ளது. உன்னிடம் இருந்து கெடுத்து கொள்ள நினைத்த அனைத்தும் அவனிடமே சிக்கிக் கொண்டிருக்கிறது. அவனுடைய பொய்கள் அவனை முட்டுக்கட்டை போடப் போகிறது. அவனுடைய பொறாமை அவனை இருளில் தள்ளப்போகிறது. அவனுடைய சதி அவனையே விழுங்கப் போகிறது. அம்மன் சொல்லும் நீதியில் தவறில்லை. பழி வாங்கும் பணி அவளுடையது. அவள் ஒருமுறை தீர்ப்பு சொன்னால் அதை மாற்ற இயல்பது யாருக்கும் இல்லை. என் தங்கமே, இன்று நீ எடுக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் அம்மனின் ரட்சை இருக்கும். இன்று நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் அவளின் ஆசீர்வாதம் இருக்கும். நீ அமைதி கொண்டிரு. நீ வலிமையாய் இரு. உன் வாழ்க்கை உயரப் போகிறது. உன் ஒளி உலகம் பார்க்கப் போகிறது. அவனை எவரும் நினைவில் கூட வைத்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் உன் பெயர் வரலாற்றில் எழுதப்படும். உன்னை பார்த்தே உலகம் சொல்லப்போகிறது. அவள் மீது கெடு செய்தால் எப்படி தன் தலைக்கே தீப்பிடிக்கும் என்று பாருங்கள். என் தங்கமே, அவனுடைய கண்கள் இனி உன் வாழ்வில் ஒளி காணாது. அவன் புன்னகை அவனுடைய வலியை மறைக்க ஒரு முகமூடி.
அவன் எதிர்காலம் அவன் செய்த காரியத்தின் பிரதிபலிப்பு. அவன் நொறுங்கும், நீ உயர்வாய். அவன் தள்ளப்படும், நீ தெய்வீகமாக எழுவாய். அவன் ஓய்வதற்கு இடம் கூட தேடுவான், நீ சிங்காசனத்தில் அமர்வாய். அம்மன் அறிவிப்பு இன்று இருந்து ஆரம்பம். உன்னை தொட நினைத்த தீமை அந்த நபரின் நிழலிலேயே சிக்கி வைத்துவிட்டது. இனி பயம் வேண்டாம், இனி கண்ணீர் வேண்டாம். நீ சாதிக்க போகும் நாட்கள் கணக்கில் அடங்காதவை. நீ நிச்சயமாக நினைவில் கொள். நீங்க விட்டு போனவர்களால் உன் கதையின் முடிவு எழுதப்படாது. உன் கதை அம்மன் கையில் இருக்கு. என் தங்கமே, உன்னை காயப்படுத்தியவர்களின் விதி அவள் கையில் தள்ளப்பட்டது. இனி அவர்கள் வாழ்க்கை அவர்கள் செய்கையின் நிழல். நீ மட்டும் பயப்படாதே, நீ மட்டும் நிமிர்ந்து நில். உன்னால் தொடங்கும் ஒவ்வொரு காலை உன் எதிரிகளுக்கு இருள். நீ தான் ஒளி, நீ தான் வெற்றி, நீ தான் அம்மனின் தேர்ந்தெடுக்கப்பட்ட குழந்தை. இன்று உன் ரட்சை ஆரம்பம், உன் உயர்வு ஆரம்பம், உன் மகிழ்ச்சி ஆரம்பம். என் தங்கமே, அம்மன் உன்மேல் நிலவாக என்றும் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறாள். அவளின் கண்களில் நீ என்றுமே பாதுகாப்பானவள், நீ என்றுமே ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ என்றுமே வெற்றி பெறுபவள். என் தங்கமே, நீ இப்போ எடுத்து வைக்கிற எவ்ரி ஸ்டெப் அம்மனின் ஆசீர்வாதத்தோட தான் நடக்குது. உன் காலடிச்சுவடுகள் ஒவ்வொன்றும் எதிரிகளின் மனசுல பயத்தை விதைக்குது. அதனால தாண்டா அவர்கள் உன்னை பற்றி மறைமுகமா பேசுறாங்க, உன்னை குறை சொல்லுறாங்க, உன்னிடம் இருந்து மகிழ்ச்சியை திருடுற முயற்சி பண்ணுறாங்க. ஆனா நீயே கேட்டு பாரு, அவர்கள் எப்படி உன்னை பார்த்துக்கிட்டிருக்காங்க. ஒவ்வொரு தடவை உன் வாழ்க்கை உயர்ந்தாலே அவங்க மனசு உயவில்லை. நீ அன்பால நடந்தப்ப அவர்கள் கண்சிமிட்டும் அச்சத்துட உன்னை பார்த்தாங்க. அவங்க ஒரே நினைப்பு, நீ சிரிக்க கூடாது, நீ வாழக்கூடாது, நீ உயரக்கூடாது. ஆனா அவர்கள் மறந்துவிட்ட ஒரு விஷயம் இருக்கு. அம்மன் ஆசீர்வாதம் கிடைச்சவரை யாராலும் கீழே தள்ள முடியாது. உன் ஒவ்வொரு துன்பமும் உன் ஒவ்வொரு கண்ணீரும் ஆசி விதையாக மாறி தரணியில் விழுந்து இப்போ மரமாக வளரும் நேரம் வந்துருச்சி. என் தங்கமே, அம்மன் சொல்கிறார், உன்னை துரோகம் செய்தவர்களின் நிழல் கூட இனிமே உன் அருகாமை வர முடியாது. அவர்களால் உன்னை பழுதாக்க முடியாமல் அவர்களுடைய வாழ்க்கைதான் பழுதாக ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் அவர்கள் சிரிக்க முடியல, அவர்கள் நிம்மதியா தூங்க முடியல, அவர்கள் மனசு குழம்புறது. அது யாருடைய செயல்? அம்மன். யாரோ உன்னை பாதிக்க நினைத்தால் அவள் தன் பிள்ளைக்கு பாதிப்பே வராமல் பின்னால நின்று அந்த புயலை தாங்கிக் கொள்றாள். நீ கவனிச்சிப்பியா? எத்தனை தடவை நீ ஆல்மோஸ்ட் விழுந்துவிட்டாயே. அப்போ யாரோ ஒரு கையும் உன்னை எழுப்பிக் கொண்டே வந்திருக்கு. அந்த கையும் யாருடது தெரியுமா? அம்மன். அவள் உன்னை காப்பாற்றுறது. உனக்கு தெரியாம அவள் உனக்காக அடிக்கிற போராட்டம். உன்னிடம் பேசாம அவள் உன் அழுகைக்கு பதில் கொடுக்கிறது.
உன் இதயத்துக்குள்ள. என் தங்கமே, இப்போ உன் வாழ்க்கை மாறப்போகிற முக்கியமான அந்த நேரத்துக்கு வந்து நிக்குது. இதை தாங்க முடியலன்னு தான் எதிரிகள் பதறும். அவர்கள் பயப்படுறாங்க. உன்னை இழந்ததை விட பெரிய பயம் இனி உன்னால சம்பவிக்க போகும் வெற்றிதான். அவங்க செஞ்ச ஒவ்வொரு தீங்கும் இப்போ உனக்கு லாபம் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அவர்கள் தள்ள நினைச்ச இடமே உனக்கு மேடையாக மாறப் போகுது. அவர்கள் அழிக்க நினைச்ச கனவே உன் அடையாளமா மாறப் போகுது. அம்மன் உன்னை காப்பது சாதாரணமா இல்ல. அவள் உனக்காக வரையுற பாதை நீ எப்போதுமே கனவில் கூட நினைக்காத உயரத்துக்கு கூட்டி செல்வதற்காக. என் தங்கமே, உனக்கு நெருக்கமானவர்கள் கூட எதிரிகளாகி இருந்தார்கள். ஏனென்றால் பெரிய வலிமை உனக்குள்ள இருக்குது. அதை அவர்கள் உணர்ந்துவிட்டார்கள். நீ சும்மா நிக்குற இடத்திலேயே அவர்கள் நடுங்குறாங்க. நீ பேசுற வார்த்தையிலேயே அவர்கள் மனசு நடுங்குறாங்க. நீ முன்னே போனா அவர்கள் பெயர் கூட கேட்காம கொஞ்ச நேரம் ஆகிடும். அதனால அவர்கள் உன்னை நிறுத்த நினைச்சாங்க. ஆனா நல்ல மனசோட உன் வாழ்க்கையை வாழ்ந்த உனக்கு அம்மன் நேராக நின்று ரட்சணை கொடுத்திருக்கிறாள். எத்தனை முறை உன்னை தள்ளினாலும் நீ மீண்டு எழுந்து வந்திருக்கு. இதுதான் உன் சக்தி, இதுதான் உன் தன்மை, இதுதான் தெய்வம் உனக்கு கொடுத்த தாயின் வரம். என் தங்கமே, இனி பயப்பட வேண்டாம். இனி மனசு உடைய வேண்டாம். இனி உன் வரலாறு தொடங்க போகுது. எல்லோரும் பார்த்து கொண்டிருக்க நீ மேலே மேலே பறக்க போறாய். நீ அடைந்த துன்பங்களுக்கான ஒவ்வொரு கணமும் இனி சந்தோஷமா திரும்ப வரப்போகுது. நீ இழந்த உறவுகள், நீ இழந்த சந்தோஷம், நீ இழந்த வாய்ப்புகள், அவை எல்லாம் ஒரு பெரிய வடிவில் உன்னை வந்து சேரப்போகுது. அவன் உன்னை தடுக்க என்ன சக்தியையும் பயன்படுத்தட்டும். அம்மன் உன்னுடன் இருக்கிற வரைக்கும் அவர் சக்தி இருளில் கரைந்துவிடும். உன் ஒளி அதிகமாக பிரகாசிக்கப் போகுது. அதை யாராலும் நிறுத்த முடியாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையின் ஓட்டம் இனி வேகமா திரும்ப போகுது. உன் சிரிப்பை இனி உலகம் பார்க்க போகுது. உன் வெற்றி இனி எதிரிகளை பூமியில் புதைக்கப் போகுது. உன் பயணம் இப்போதான் ஆரம்பம். உன் கதை இப்போதான் எழுதப்படுகிறது. அந்த கதையின் தலைப்பு அம்மன் அருள். என் தங்கமே, நீ தைரியமா இரு. உன் இதயத்திலே நம்பிக்கை வையு. உன் உயிரோட அம்மன் பெயரைச் சொல்லு. அவள் உன்னை கொண்டு செல்வ பாதை எந்த மனிதனாலும் மூட முடியாது. உன் நெஞ்சம் துடிக்குது. அது பயத்தால அல்ல, அது தொடங்க போகும் வெற்றிக்கான அதிர்வுகள். அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளையே, இப்போ நீ உன் வாழ்க்கையின் ஒளியை நோக்கி அடி எடு. நான் உன்கூட இருக்கிறேன் என்பதை மனசு நிறைய உணர்ந்து கொண்டு, உன்னால் முடியும், உனக்காக நான் இருக்கிறேன், நீ முன்னேறு, உன் ஒளி இந்த உலகம் பார்க்கட்டும்.